வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பின்னாடி பாத்தீங்களா எவ்வளோ பெரிய கடல். என் கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் நீர் மட்டும்தான் தெரியுது. இந்த கடலை பார்த்தா பயமா இருக்கு. இந்த கடல் நமக்கு பயத்தை கொடுக்குது. இதனால திருவள்ளுவர் இதுக்கு ஒரு சிறப்பு பெயர் வச்சிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நல்ல குறியார் யாரேனின் நாம நீர் வைப்பின் பிறர் குறியால் தோல் தோயாதார். ஆர் நல குறியார் யாரேனின் நாம நீர் வைப்பின் பிறர் குறியால் தோல் தோயாதார். அச்சத்தை தரும் கடல் சூழ்ந்த உலகில் நலமான வாழ்க்கைக்கு உரியவர் யாரென்றால் மற்றவனுக்கு உரியவளின் தோலை பொருந்தாதவரே ஆவர். இந்த குறள்ல வர நாம நீர் என்ற சொல்லுக்கு அச்சத்தை தரக்கூடிய கடல் என்று பொருள். இந்த சொல்ல தொல்காப்பியர் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். எங்கன்னு கேக்குறீங்களா? சொல்றேன். சரிதான், முட்டைகளுக்கு பேர் போன நகரம் அதுதான் நம்ம நாமக்கல். இதுக்கு எப்படி இந்த பேர் வந்துச்சு தெரியுமா? இருநூத்தி ஐம்பது அடி உயரமும் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவும் உள்ள ஒரே கல்லாலான ஒரு பெரிய மலை அங்க இருக்கு. இந்த மலை இருக்கிறதுனாலதான் இந்த ஊருக்கு நாமக்கல் என்ற பெயர் வந்துச்சு. நாமம் என்ற சொல்லுக்கு அச்சம் என்ற பொருள், கல் என்ற சொல்லுக்கு மலை என்ற பொருள். அச்சத்தை தரக்கூடிய மலை என்பதன் பொருள்படும்படி இந்த ஊருக்கு இந்த பெயரை வச்சிருக்காங்க. இதுதான் இந்த சொல்லோட மூவாயிரம் வருட உண்மையான வரலாறு.